என் அன்பு குழந்தையே, நீ நேசிப்பவர் உன்னிடம் பேசவில்லை என்று புலம்புகிறாய். நீ நேசிப்பவர் உன்னிடம் மனம் விட்டு பேசப் போகிறார். நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். என் கண்ணே, நீ நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய பிரார்த்தனையை விரைவில் நிறைவேறும். நீ என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றாய். என்னவர் என்னிடம் பேசினால் போதும், நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நீ வேண்டுதல் வைக்கின்றாய். நிச்சயம் உன்னவர் உன்னிடம் பேசுவார். கலங்காதே, உன் மனம் மகிழும். அதற்குண்டான சூழ்நிலை இப்போது வந்துவிட்டது. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை. நீ எதை நினைத்தும் கலங்காதே, மனத்தெளிவோடு இரு. என் கண்ணே, நீ விரும்பியது நடக்கும். விரும்பிய வாழ்க்கை வாழ்வாய். குடும்பத்தோடு நீடூடி சந்தோஷமாக நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. அனைத்தும் நீ நினைத்தபடி நான் நடத்தி வைக்கின்றேன். என் தங்கப்பிள்ளையை, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிட்டது இப்போது. என் செல்லமே, இனி உன் வாழ்க்கை உன் கையில். உன் சாய் அப்பா உனக்கு துணையாக இருக்கின்றேன். எதற்காகவும் நீ கவலைப்பட தேவையில்லை. உன் நல்ல மனதிற்கு உனக்கு நல்லதே நடக்கும். நீ தேவையில்லாமல் புலம்பாதே. மன தெளிவோடு மன நிம்மதியோடு மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் முகம் மலரப்போகின்றது. உனக்கு வரும் அனைத்து துன்பங்களையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்க விடமாட்டேன். உன் மனம் இப்போது தெளிவாகும். நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய். பொற்காலம் இது, கலங்காதே. உனக்கு இனிமேல் எந்த குறையும் வராது. உன் வாழ்க்கை வண்ணமயமாய் மாறப்போகின்றது. சந்தோஷமாக வாழ்வாய். என் தங்க பிள்ளையை, பல அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் சாய் அப்பா உனக்கு துணையாக இருந்த நல்லதை நடத்தி வைப்பேன். நல்லதே நடக்கும்.